சொல்லி நிறைவேசுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி தொடர்ந்து மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கரிகால் பாண்டியன் அவர்கள் அல்லல் பட்டு ஆற்றாது அழுத என்று செல்வத்தை படை என்ற வள்ளுவனுடைய குரலுக்கு ஏற்ப இந்த எளிய மக்களுடைய கண்ணீர் என்பது கொடுங்கோன் ஆட்சி கொண்டுள்ள அந்த அரசை கொட்டி வீழ்த்துவது மட்டுமல்லாமல் அவன் செல்வத்தையும் அழித்துவிடும் என்பது வள்ளுவனுடைய வரிகள் இந்த பூர்வகுடி மக்களுடைய இந்த கோரிக்கை என்பது சாதி வாரி கணக்கெடுப்பு நண்பர் கூறிய உறவுகளே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்த திராவிட கட்சிகளுடைய அதிகாரத்தில் இருக்கும் பொழுது அது நடக்குமா என்றால் கண்டிப்பாக நடக்காது ஏனென்றால் இந்த நிலப்பரப்பில் எட்டு கோடிக்கு மேல உள்ள தமிழர்கள் இந்த மக்களிடையே குறிப்பாக சுதந்திரத்திற்கு பிறகு சுப்ராயலு பனங்கல் ராசன் சுப்ராயன் கூர்மா வெங்கட செட்டி நாயுடு ஓமந்தூர் ராமசாமி அண்ணாதுரை செயலிதா எம்ஜிஆர் இவர்களெல்லாம் கடந்து என் ஆய்வு என் ஆய்வின் அடிப்படையில் ஒரே ஒரு குடும்பம் இந்த மண்ணை நாசப்படுத்தி இந்த நிலப்பரப்பை துண்டாடியது என்றால் அந்த சர்க்கரை நாற்காலி சதிகாரன் அவர்களுடைய குடும்பம் தான் இத்தனை சிக்கலுக்கும் காரணம் என் அன்பிற்குரிய உறவுகளை சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஏதோ ஒரு ஏக்கர்ல ஒரு கேட்ட போட்டு அடைச்சு அவருடைய குடும்ப இசைவேளாளர் எவ்வளவு பார்த்தேன்னா மொத்தமே ரெண்டு ஏக்கர்ல அந்த இசைவாளர்கள் அடைச்சிடலாம் இருக்கும் அந்த மக்களுடைய எண்ணிக்கை என்பது அந்த ரெண்டு ஏக்கர் மக்கள் தொகை கொண்டவன் எட்டு கோடி மக்களை ஆள்கிறானென்றால் என்றால் இந்த மண்ணில் இதை விட இழிவு நிலை என்பது எதுவும் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏ ஜி சீனிவாசம் பிள்ளை பட்டியல் பிரிவு உருவாக்கப்பட போகுது தேவேந்திரகுல வேளாளர் என்பவர்களை பட்டியலில் சேர்க்க கூடாது என்று போராடி இன்று முதல் ஒரு நூற்றாண்டை கடந்து உறவுகளே மத்திய அரசு இந்த திராவிட அரசு சொல்லுகிறது அவர்கள் இடஒதுக்கீடு இல்லை என்றால் பாவம் அந்த மக்கள் என்ன செய்வார்கள் என்று ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த தவப்புதல்வன் ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார் நாங்கள் சொல்லுகிறோம் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் சொல்லுகிறது ஐயா முத்துவேல் கரணாநதி பெற்றெடுத்த தவ புதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களே தேவேந்திர குல வேளாளர்களுக்கு கொடுக்கப்படும் இந்த இட ஒதுக்கீடு என்பது அந்த மக்களுடைய மயிருக்கு சமம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம் யாருடைய இடஒதுக்கீடு யாருக்காக வேண்டும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது ஒரு நாள் சீமானாகிய நான் என்று வரும்பொழுது பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்த மண்ணில் நிலைநிறுத்தப்படும் சீமானாகிய நான் என்று ஒரு நாள் பேசும் பொழுது குல வேளாளர்களுடைய பட்டியல் சிறை உடைக்கப்படும் சீமான் ஆகிய நான் என்று ஒரு நாள் சொல்லும் பொழுது பஞ்சமின் நிலம் என்பது மீட்கப்படும் எப்படி மீட்கப்படும் ஒண்ணும் இல்ல திமுக காரனுடைய சொத்தெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சி அரசுடமையாக்கும் அன்னைக்கே முடிஞ்சிருச்சு உடைய நிலத்து புறம் எங்கிட்ட நாங்க பிடிங்கிருவோம் நீ எங்க போகும் இப்ப இருக்க திமுக காரனுடைய பாட்டி தாத்தனோட என்ன பெரிய பண்ணையார் பரம்பரையா உச்சி மண்டையை பிடிச்சி பார்த்தா அண்ணா கவர் இல்லாத கூட்டம் எடைப்பட்டு உள்ள வந்து அத்தனை சீட்டிங் போட்டிருக்கேன் புரியுதா அதற்கான நமக்கான அரசு ஒரு நாள் அமையும் நாம் தமிழர் அரசு இந்த மண்ணில் நிலைநாட்டும் பொழுது மரம் காக்கப்படும் ஆடு மாடு மலையேற்றப்படும் கச்ச தேவி மீட்கப்படும் இந்த மண்ணில் நீண்ட நெடிய வரலாற்று பருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசியத்தினுடைய விடுதலை நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி ஆரிய படை கடந்த பாண்டியனை அந்த அந்த பாண்டியன் நெடுஞ்சலினை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் இன்னும் வரலாற்றில் அவன் ஆரிய என்ற ஒரு வரலாறு இருக்கிறது அதுபோல் திராவிட படையை கழுத்தறுத்தான் சங்கருத்தான் சொந்த சீமான் என்பது ஒரு நாள் வரலாறு அந்த வரலாறு ஒரு நாள் விடுதலை செய்யும் இந்த மக்களை பஞ்சமுனில மீட்பு என்பது அந்த வரலாற்றை மீண்டும் மீட்டெடுப்போம் நாம் தமிழர் நன்றி வியர்வை துளிகளின் விடியலுக்காக கொடுத்த நிலத்தை பறித்தவன் எவர்